அண்ணாவினுடைய பெயரை உச்சரிக்கிற தகுதியை வைகோவும் அவர் மகனும் இழந்து விட்டார்கள். மறுமலர்ச்சி திமுக மகன் திமுக ஆயிடுச்சு. இப்ப இத்தனை ஆண்டு காலம் மறுமலர்ச்சி திமுக செய்த பணியை மறுமலர்ச்சி திமுக செய்யாம விடுதுங்கிறப்போ அந்த பணியை எடுத்து செய்யறதுக்கு ஆட்கள் வேணும்ல, அதற்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ம்.
ஆர்ப்பரிப்போம், அணிவகுப்போம், அங்கீகாரம் பெறுவோம். இது எப்படி தெரியுமா இருந்துச்சு? கூட்டம் கூட்டுவோம், சீட்டு கேட்போம். இதுதான் இந்த முழக்கத்தினுடைய இன்னொரு நோக்கமாக இருந்தது.
நிறைய அதிகாரம். ம், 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 ம்.
அப்போ அண்ணாவுக்கு நீங்க மாநாடு நடத்தல, சீட்டு பேரம் பேசுறதுக்காக நீங்க மாநாடு நடத்திருக்கீங்க. அம்பலப்பட்டு போய் நிற்கிறீர்கள். 32வது மாநாடு. இந்த மாநாட்டில்தான் பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டி இருக்கிற ஒரு வரலாற்று புதிதாக வைகோவினுடைய மகனால் எழுதப்பட்டிருக்கிறது.
ம், ம்.
இது உலகளாவிய வெற்றி என்று வைகோ கருதுவாரேயானால் மறுமலர்ச்சி திமுகவை சவப்பெட்டிக்குள் வைத்து கடைசி ஆணியை வைகோ அறைந்து விட்டார் என்றுதான் பொருள். கொலாட்ரல் டேமேஜ் ஏற்படுத்தியிருக்கோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் கட்சி இல்லை, விழுப்புரம் மாவட்டத்தில் கட்சியை தொடச்சாச்சு, காஞ்சியில் கட்சி நடத்த முடியல, கூலிக்கு ஆட்களை அழைத்து போறதுக்கு கூட ஆட்கள் இல்லை, வெறும் வேன் எம்டியா போகுது காஞ்சியிலிருந்து.
ம், ம்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் கட்சி இல்லை, ஒட்டுமொத்தமாக கட்சியை காலி பண்ணியிருக்கோம். வைகோவினுடைய மகன் திடீரென பாஜகவினுடைய நிலைப்பாட்டை எடுக்கிறார் என்கிற செய்தியை யாரும் எளிதாக புறந்தள்ளிவிட முடியாது.
ம், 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 ம்.
அதை கேட்டால் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இல்லை இல்லை அப்படி ஒரு தீர்மானம் இல்லை என்கிறார். தீர்மானம் போட்டது உண்மை. மல்லை சத்யாவை வைகோ நீக்கியது சரி தவறு வாக்கெடுப்பு. பொது சமூகம் வைகோவினுடைய முகத்தில் காரி உமிழ்ந்தது. பத்திரிகையாளர்கள், நாடறிந்த சொற்பொழிவாளர்கள், அரசியல் ஆருடத்தை கணிக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் எல்லா ஊடகங்களிலும் வந்து உட்கார்ந்து வைகோ செய்த நடவடிக்கை தவறு என்றார்கள். மதிமுக இதுவரை வரலாற்றில் மேயர், துணை மேயர் என்கிற நிலைக்கு நகர்ந்ததே இல்லை. 32 ஆண்டு காலம் ஆகிவிட்டது இயக்கம் துவங்கி. துணை மேயராக என்றைக்காவது ஒரு நாள் அந்த கட்சி இருந்திருக்கிறதா?
பரந்து விரிந்து களம் காண்போம் அப்படின்ற ஒரு இதை இது பண்ணியிருக்காங்க. அப்போ திமுகவோட கூட்டணியில இருப்பீங்களா ஒரு வேளை? ம்.
எத்தனை நாள் அடங்கி கிடப்பாய் அடிமை மாதிரி, சிலர் இதயங்களின் பொறாமையிலும் இறகு சேகரி என்று சொல்வார்.
ம், ம்.
நாங்கள் வைகோவினுடைய மகனின் இதயத்தில் இருக்கிற பொறாமையிலிருந்து இறகு சேகரித்திருக்கிறோம். நாங்கள் அடிமைகள் அல்ல. எனவேதான் நாங்கள் ராஜாளி பறவை போல பறப்போம் என்று சொல்லியிருக்கிறோம்.
திரு மலை சத்யாவை பார்த்து கேட்டிருந்தீங்க, ஒருவேளை துரை வைகோவால வைகோ கைவிடப்பட்டால் நீங்க இந்த கட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா தலைவர் பாவப்பட்டு சேர்த்தீங்கன்னா அவ்வளவுதானே உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இது இது எப்படி, என்ன இதை எப்படி சொல்றீங்க?
இல்லை, காலையிலிருந்து எங்கள் தோழர்கள் பேசுகிற போது வைகோவினுடைய நிலை கண்டு வருந்துகிறோம், நாளை அவருக்கே இப்படி ஒரு நிலைமை வரும், அவருடைய மகன் அவரை விரட்டி அடிப்பார், நாம் தான் அவரை அரவணைக்க வேண்டும் என்று பேசினார்கள்.
ம், ம்.
பால் நனைந்துட்டுகிற தாயினுடைய மார்பு நஞ்சை சுரக்கிறது. நாங்கள் நஞ்சை அருந்து விட்டு மடிந்திருக்கிறோம் அரசியல் களத்தில். நாங்கள் மடிந்ததற்கு பின்னாலும் அந்த தாயினுடைய மார்பு பால் சுரக்கும் என்று நாங்கள் நம்புவதற்கொன்றும் பைத்தியக்காரர்கள் அல்ல.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியா பார்க்கிறப்போ இப்போ திமுக கூட்டணியிலையும் கொஞ்சம் சலசலப்பு ஏற்படுற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. அதை எப்படி சார் பார்க்கறது? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை பொறுத்தவரை ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது வடிவமைக்கப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணி. இந்த கூட்டணியை தாய் பறவை குஞ்சு பறவையை பாதுகாப்பதைப் போல காத்திருக்கிறார் முதலமைச்சர். ஏனென்று சொன்னால் பல இடர்பாடுகள் அந்த கூட்டணிக்குள் வந்தது. வந்தபோதெல்லாம் அதை தாயுள்ளத்தோடு அரவணைத்து அந்த கட்சிகளை ஒருங்கிணைத்தது மட்டும் அல்ல செய்தி, புதிய கட்சிகளையும் சேர்த்திருக்கிறார். அதே நேரத்தில் இப்போது சமீபத்தில் மதிமுகவினுடைய தலைவர் வைகோவினுடைய மகன் திடீரென பாஜகவினுடைய நிலைப்பாட்டை எடுக்கிறார் என்கிற செய்தியை யாரும் எளிதாக புறந்தள்ளிவிட முடியாது.
ம், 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 ம்.
பெரிய கூட்டணியில் இடம்பெற்று நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடத்தை பெற்று கடந்த சட்டமன்ற தேர்தலில் 6 இடத்தை பெற்றவர் திடீரென இப்போது 12 இடங்களை பெறுவோம் என்று தீர்மானம் போடுகிறார்.
இடங்கள்.
அதை கேட்டால் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இல்லை இல்லை அப்படி ஒரு தீர்மானம் இல்லை என்கிறார். தீர்மானம் போட்டது உண்மை. பொதுக்குழுவில் அந்த கட்சியினுடைய அவைத்தலைவர் திமுகவை விமர்சித்து பேசியது உண்மை. இப்போதும் பாஜகவை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசி நேரத்தில் ஒரு முடிவை அவர்கள் மாற்றி எடுக்கலாம். கடந்த காலத்தில் அப்படி எடுத்தவர்கள் தான். அந்த கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் நிலைப்பாட்டில் தடுமாற்றம் இருப்பதாக நான் கருதவில்லை. ஆனால் இந்த முறை ஒரு சிக்கல் இருக்கிறது. கடந்த முறை கொடுத்ததை போல 6 இடங்கள் கொடுத்து இரண்டு பொது உடைமை இயக்கத்தையும் விடுதலை சிறுத்தைகளையும் நிறுத்திவிட முடியாது. அவர்கள் கூடுதல் இடங்களை கேட்பார்கள்.
ம், ம்.
நிச்சயமாக அது 8, 9 என்கிற நிலைக்கு வந்து சேரும். எனவே சீட் ஷேரிங்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வருமே தவிர
இல்ல, அவங்களுமே டபுள் டிஜிட்ல தான் நாங்க கேட்போன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கூட்டணி கட்சிகள் ஒன்றை யோசிக்க வேண்டும். மதிமுக இதுவரை வரலாற்றில் மேயர், துணை மேயர் என்கிற நிலைக்கு நகர்ந்ததே இல்லை. 32 ஆண்டு காலம் ஆகிவிட்டது இயக்கம் துவங்கி. துணை மேயராக என்றைக்காவது ஒரு நாள் அந்த கட்சி இருந்திருக்கிறதா? திமுக தயவில் இன்றைக்கு ஆவடியில் துணை மேயர்.
ம்,
விசிகாவுக்கு துணை மேயர் இதுவரை கிடைத்திருக்கிறதா? திமுகவினுடைய தயவில் கடலூரில் இன்றைக்கு விசிகாவுக்கு துணை மேயர்.
ம்.
இப்படி அதிகாரத்தை பகிர்ந்தளித்திருக்கிறார்கள். இடங்கள் மட்டுமல்ல, வெற்றியும் இலக்கு. 6 இடங்கள் பெற்று 4 இடங்களில் வெற்றி பெற்றன பொது உடைமை இயக்கமும் விசிகாவும் மதிமுகவும். மதிமுகவுக்கு இதுவரை எம்எல்ஏக்கள் கணக்கு கிடையாது.
எப்போது இருந்தது என்று கேட்டால் 2006 கூட்டணியில் அதிமுகவில் சொந்தமாக பெற்ற எம்எல்ஏக்கள் தான் கணக்கு.
ம், ம், ம்.
இப்போது இருப்பவர்கள் திமுக எம்எல்ஏக்கள்.
ம், ம்.
உறுப்பினர் அட்டை பெற்றுக்கொண்டு திமுகவில் ஐக்கியமாகி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டவர்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் மதிமுக வேட்டி கட்டி கொண்டு உட்கார்ந்திருக்கிறார்கள். திமுக எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. திமுக அப்படியே கிராஜுவலாக கொண்டு போகிறாங்க. அப்போ இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட்டணியில் பண்ணியிருக்கிறாங்கல்ல. உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு மட்டும் இல்லை, உள்ளாட்சியில் பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்க. எத்தனை ஊர்களில் அரசு வழக்கறிஞர்கள், அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் APP, எத்தனை வாரியங்களில் உறுப்பினர்கள் பொறுப்பு, இப்படி எல்லாவற்றையும் பகிர்ந்தளித்திருக்கிறது. எனவே இந்த கூட்டணியை ரொம்ப அமிக்கபிளாக கொண்டு போகிறதுக்கு பார்க்கணும். சமாதானமாக கொண்டு போய் வெற்றியினுடைய இலக்கை எட்டுவதற்காக நகர்த்த வேண்டுமே தவிர, இரட்டை இலக்கங்கள் கேட்டால் ஒரே ஒரு சின்ன கணக்கு, இந்த தலைவர்களெல்லாம் கணக்கு புரியாதவர்கள்.
ம்.
அண்ணன் திருமா உலகத் தலைவர்களுக்கு வகுப்பெடுக்கிற அளவுக்கு அரசியல் ஆளுமை பெற்ற தலைவர். பொது உடைமை இயக்கத்தினுடைய தலைவர்கள் ஒன்றும் அரசியல் ஞானம் இல்லாதவர்கள் அல்ல. வேண்டுமானால் வைகோ மகன் தனக்கு எல்லாம் தெரியும் என்று வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கலாம், அது வேறு. ஆனால் தோழர் பே சண்முகமாக இருக்கட்டும், புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற தோழர் வீரபாண்டியனாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோரும் அரசியலினுடைய ஆளாகலம் வளர்ந்தவர்கள்.
வீரபாண்டியன்.
இரட்டை இலக்கம் 10 என்று வைத்துக் கொள்வோம்.
ம்.
உங்களுக்கு 10, 2 கம்யூனிஸ்டுக்கு 10 என்றால் 30. அப்படி என்றால் காங்கிரஸ் சும்மா இருக்குமா? காங்கிரஸ் 35, 65 இடங்கள்.
35.
மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக், இன்னும் கடந்த முறை போட்டியிட்ட தமிழக வாழ்வுரிமை போன்ற கட்சிகள், இவர்கள் எல்லோருக்கும் சேர்த்து 75 இடங்களை கொடுத்து விட்டால் 234 தொகுதியில் 75 இடங்களை தாரை வார்த்தால் எத்தனை இடங்களில் திமுக போட்டியிடுவது? குறைந்தபட்சம் 160 இடங்களில் போட்டியிட்டால் தானே 140 வெற்றி பெற முடியும். அறுதி பெரும்பான்மை பெற வேண்டுமே. ஆன்டி இன்கம்பன்சி இல்லாமல் கவர்மெண்ட்டை ரன் பண்ணியிருக்கிறாரே முதலமைச்சர், எல்லா பிரச்சனைகளையும் முறையாக கையாண்டு இருக்கிறாரே. இந்த முதலமைச்சர் அடுத்த முறை இன்னும் கூடுதல் இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்று தானே கருதுவார் ஒரு கட்சியினுடைய தலைவராக. கட்சி தொண்டர்கள் அப்போதுதானே உற்சாகமாக இருப்பார்கள். எனவே இதையெல்லாம் கணக்கில் கொண்டு வெற்றி கூட்டணியில் இடம்பெற்று நீங்கள் மனக்கசப்பு இல்லாமல் 8 இடங்கள் 6 இடங்களில் பெற்றால் அதில் 80% வெற்றி.
ம், ம்.
மனக்கசப்பை ஏற்படுத்தி மனச்சோர்வை ஏற்படுத்தி கூட்டணிக்குள் ஒரு விரிசலை உண்டாக்கி அந்த வெற்றி என்பது முறையான வெற்றியாக இருக்காது. ஒரே ஒரு செய்தியை நான் கோடிட்டு காட்டுகிறேன்.
ம், ம், ம்.
2014 நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் விசிகாவுக்கு ஒரு இடம் உறுதியானது.
ம்.
ஒரு இடம் தந்தால் போட்டியிட மாட்டோம் என்றார் அண்ணன் திருமா. விசிகா தோழர்கள் கொந்தளித்து விட்டார்கள். கலைஞருடைய உருவ பொம்மையை எரித்தார்கள். அதன் பிறகு ஒரு சமாதான முயற்சிக்கு வந்து திருவள்ளூர் தொகுதியை சேர்த்து கொடுத்தார் கலைஞர். தொகுதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட போகிறார். கலைஞருக்கு பொன்னாடை போர்த்தினார் அண்ணன் திருமா. கலைஞர் சொன்னார், என்னையா பொன்னாடை சுடுதுன்னு கேட்டார். தீ வைத்து கொளுத்தியதை, தன்னுடைய உருவ பொம்மையை கலைஞர் நயத்தகு நாகரிகத்தோடு வெளிப்படுத்தார்.
ம், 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 ம்.
என்னையா பொன்னாடை சுடுதுன்னு கேட்டார் கலைஞர். அந்த நேரத்தில் எல்லோரும் தோல்வியை தழுவினார்கள். அண்ணன் ரவிக்குமார் மிக மோசமான தோல்வியை தழுவினார். நீங்கள் நெருக்கடி கொடுத்து பெற்றீர்களே, வெற்றி இலகுவானதா?
அப்போ அந்த மனக்கசப்பு அந்த தோழர்களுக்குள் வந்துவிட்டால் தேர்தலில் ஒரு சுமூக உறவு இருக்காது. இப்போது ஒரு சுமூகமான உறவு இருக்கிறது. இதை பேணி பாதுகாத்து எந்த கசப்புணர்வும் இல்லாமல் கிடைக்கிற இடங்களில், அதற்காக குறைச்சி கொடுத்துருவாருலாம் சொல்ல முடியாது. 6 இடங்களில் பெற்றீர்கள், 6ம் கிடைக்கும். அதில் 2 சேர்த்து கேட்கலாம், அதில் ஒரு நியாயம் இருக்கும். அதற்காக நாங்கள் 12 தொகுதிகளில் போடுவோம், 10 தொகுதிகளில் போட்டி போடுவோம் என்று சொன்னால் காங்கிரஸுக்கு 60 தொகுதி, உங்களுக்கு 12 தொகுதி, மற்ற இயக்கங்களுக்கு 5 5 தொகுதிகளை கொடுத்து விட்டால் எத்தனை இடங்களில் திமுக போட்டியிடுவது? மீண்டும் திமுக மைனாரிட்டி அரசை அமைப்பதா? அதுதான் உங்களுடைய நோக்கமா? எனவே அந்த தலைவர்கள் உணர்ந்து கொள்வார்கள்.
பாஜகவோட ஒரு இதை அடிப்பணிகிறாரோ துரை வைகோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி அந்த அந்த கேள்வியோட தொடர்ச்சியா நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ மாநாடு முந்தா நேற்று நடந்தது. அதுல வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, அது வந்து அந்த அகில இந்திய மாநாடு வந்து உலகளவுல வெற்றி பெற்றிருக்கு, அதாவது நாடளவுல வெற்றி பெற்றிருக்கு அப்படின்லாம் மகத்தான வெற்றி அப்படின்லாம் சொல்லி திரு வைகோ அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
லட்சத்தில் சொல்வதெல்லாம் பொய் கணக்கு. இதில் கட்சிக்காரர்கள் என்று பங்கேற்பவர்களுடைய எண்ணிக்கையை கடந்து அழைத்து வரப்படுகிறவர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக எல்லா கட்சியிலும் இருக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஒன்று, நீங்கள் கட்சிக்காரர்களுக்கு வாகனத்தை அளிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் கட்சிக்காரர்களுக்கு செலவுக்கு பணம் கொடுக்க வேண்டும். இப்படித்தான் கூட்டத்தை கூட்ட முடியும். கூட்டம் கூட்டுவது ஒன்றும் சாதாரணமான பணி அல்ல. 8000 பேருக்கு இருக்கைகள் மாநாட்டில், அதில் 6000 சொச்சம் பேர் தான் வந்திருக்கிறார்கள். வைகோ பேசுகிறார், பின்னால் இருந்து காணொலி காட்சி பதிவு செய்யப்படுகிறது. 2000 இருக்கைகள் காலியாக கிடக்கின்றன. இது எப்படி உலகளாவிய வெற்றி என்பீர்கள்? அதை வேறு யாராவது சொன்னால் பரவாயில்லை, வைகோவே சொல்கிறாரே. விடிய விடிய மாநாட்டை நடத்திய பெருமை வைகோவுக்கு உண்டு. விடிய விடிய பேரணியை நடத்திய பெருமை வைகோவுக்கு உண்டு. லட்சக்கணக்கில் மக்கள் திரளை கூட்டிய பெருமை வைகோவுக்கு உண்டு. 2 நாட்கள் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி திருச்சியிலே மாநாடு நடத்திய பெருமை வைகோவுக்கு உண்டு. இதையெல்லாம் பார்த்த வைகோ இன்றைக்கு எவ்வளவு சிரமப்பட்டு இந்த கூட்டம் வந்திருக்கிறது, அதுவும் 2.5 மணி நேரம்தான். ஏன் நீங்கள் மாநாட்டை இவ்வளவு இலகுவாக முடித்தீர்கள்? ஒவ்வொரு முறையும் மாநாட்டை 3:30 மணிக்கு துவங்குவார்கள் கொடியேற்றி. 3 மணிக்கு கொடியேற்றுவது, 3:30 மணிக்கு மாநாட்டு திறப்பு, 4 மணிக்கு சொற்பொழிவாளர்கள் உரை. மாநாடு முடிவதற்கு 11 மணி ஆகும். ஆனால் இந்த மாநாடு எத்தனை மணிக்கு துவங்கினீர்கள்? 5 மணிக்கு துவங்கினீர்கள். வைகோ பேசிவிட்டு மாநாட்டு திடலிலிருந்து 8 மணிக்கு வெளியேறிவிட்டார். ஏன் 3 மணி நேரம்? கட்சிக்காரன் 3 மணி நேரம் உட்கார். நாங்கள் காஞ்சிபுரத்தில் 13 மணி நேரம் உட்கார வச்சோமே, கூட்டம் களையவே இல்லையே, அப்படியே உட்கார்ந்திருந்தார்கள். அப்போ வந்தவர்கள் கட்சிக்காரர்கள் அல்ல, கூலிக்காக வந்தவர்கள். பேமெண்ட் பேக்கேஜ் தானே. 3 மணி நேரத்துக்கு 300 ரூபா, 5 மணி நேரத்துக்கு 500 ரூபா, 300 ரூபா கொடுத்து கூட்டம் வந்தீங்க. 3 மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிடணும், அதனால கூட்டம் கலைஞ்சிடக்கூடாது. 3 மணி நேரத்தில் மாநாட்டை முடிச்சுட்டு போனீங்க. இதுவா உலகளாவிய வெற்றி? மதிமுகவினுடைய வரலாற்றில் 32 மாநாடுகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இது 32வது மாநாடு. இந்த மாநாட்டில்தான் பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டி இருக்கிற ஒரு வரலாற்று புதிதாக வைகோவினுடைய மகனால் எழுதப்பட்டிருக்கிறது.
இது உலகளாவிய வெற்றி என்று வைகோ கருதுவாரேயானால் மறுமலர்ச்சி திமுகவை சவப்பெட்டிக்குள் வைத்து கடைசி ஆணியை வைகோ அறைந்து விட்டார் என்றுதான் பொருள்.
சார், தொடர்ச்சியாக பார்க்குறப்போ அந்த மாநாடை தொடர்ந்து நீங்களும் அதே இதில் காஞ்சிபுரம்ல மாநாடு நடத்துனீங்க. மல்லை சத்யா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, men will come men will go அப்படின்ற மாதிரி, அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாங்க.
Men may come men may go.
அதே மாதிரி துரை வைகோவே அது பேசியிருந்தார். அது வந்து அவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஜி ஜின்பிங்கோடைய அவர் கூட சார்ந்த ஆட்கள், அவரை நம்ம பேச முடியுமா அப்படின்னு சுட்டி காமிச்சு பேசியிருந்தார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வைகோ பேசுகிற போது சொன்னார், யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேண்டுமானாலும் போகலாம், அதற்கெல்லாம் இயக்கம் எந்த வகையிலும் தொய்வடைந்திராதுன்னு சொன்னார். இது அவருக்கு அவரே சொல்லிக் கொள்கிற ஆறுதல். அதை எங்களுடைய முப்பெரும் விழா மேடையில் கேட்டபோது அண்ணன் மல்லை சத்யா அதற்கு பதில் சொன்னார். அது அவருடைய கருத்தல்ல, பிரபலமான ஆங்கில கவிதை ஒன்று மென்மேக்கம் மென்மேகோ என்று இருக்கிறது என்று சொன்னார். உண்மையிலேயே வைகோ எல்லாவற்றையும் தெரிந்து நடிக்கிறார். இதுவரை இந்த இயக்கத்திலிருந்து எத்தனையோ பேர் வெளியேறி இருக்கிறார்கள். அந்த பேனல்ங்கிறது 6 பேர்: அவைத்தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், 3 துணை பொதுச் செயலாளர். இதான் அந்த 6 பேர் கொண்ட பேனல். இந்த 6 பேர் பேனல்ல அண்ணன் பொன்முத்து இருந்தார், இயக்கத்தை விட்டு வெளியேறினார். அண்ணன் எல்ஜி இருந்தார், இயக்கத்திலிருந்து வெளியேறினார். அதே போன்று அண்ணன் செஞ்சி ராமச்சந்திரன் இருந்தார், வெளியேறினார். அண்ணன் கண்ணப்பன் இருந்தார், வெளியேறினார். பொருளாளராக மாசிலாமணி இருந்தார், வெளியேறினார். இப்படி எல்லோரும் வெளியேறி கொண்டே இருந்தார்கள். நீண்ட காலம், இன்னும் குறிப்பாக சொல்கிறேன், 23 ஆண்டு காலம் வைகோவுடைய அந்த பேனல்ல துணை பொதுச் செயலாளராக தொடர்ந்தவர் அண்ணன் மல்லை சத்யா தான். வைகோவிடமிருந்து பிரிந்து போனவர்கள் நாங்கள் தான் உண்மையான மதிமுக என்று சொல்லியிருக்கிறார்கள். வேறு கட்சியில் போய் சேர்ந்திருக்கிறார்கள். எங்களைப் போல இயக்கம் கட்டவில்லை, எங்களைப் போல தோழர்களை திரட்டவில்லை. வைகோ எப்படி திமுகவிலிருந்து உடைத்து கொண்டு வந்தாரோ அதுபோல நாங்கள் உடைத்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பெருமை எங்களுக்கு தான். கொலாட்ரல் டேமேஜ் ஏற்படுத்தியிருக்கோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் கட்சி இல்லை, விழுப்புரம் மாவட்டத்தில் கட்சியை தொடச்சாச்சு, காஞ்சியில் கட்சி நடத்த முடியல, கூலிக்கு ஆட்களை அழைத்து போகிறதுக்கு கூட ஆட்கள் இல்லை, வெறும் வேன் எம்டியா போகுது காஞ்சியிலிருந்து. செங்கல்பட்டு மாவட்டத்தில் கட்சி இல்லை, ஒட்டுமொத்தமாக கட்சியை காலி பண்ணியிருக்கோம். அப்போ இவ்வளவு பெரிய டேமேஜ் கட்சிக்கு வந்திருக்கு. இது வைகோவுக்கு தெரியும், தெரிந்தே நடிக்கிறார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்றார். எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னா ஏன் இது வரைக்கும் காசு கொடுக்காம நடத்தின மாநாட்டை இந்த முறை காசு கொடுத்து நடத்துனீங்க? ஏன் இது வரைக்கும் 8 மணி நேரம் 10 மணி நேரம் நடத்திய மாநாடை இந்த முறை 3 மணி நேரத்தில் நடத்தி முடிச்சிங்க? ஏன் சார் இவ்வளவு வேகமாக போய் உங்கள் பையன் வேலை பார்த்தாரு மாநாட்டுக்கு? இது வரைக்கும் எந்த மாநாட்டுக்காவது இப்படி வந்து வேலை செஞ்சிருக்காரா? அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு மதுரை மாநாடு, அண்ணன் பூமிநாதன் தன்னந்தனியாக நின்று பணியாற்றினார். ஏன் நீங்கள் போகலை? இப்போ திருச்சியில் நீங்கள் எம்பி அதனால் போனீங்கன்னெலாம் சொன்னால் மக்கள் நம்ப மாட்டாங்க. திருச்சி சேஃபஸ்ட் ஜோன். ஏன்னா கூட்டத்தை திரட்டிட்டு வர்றது எளிது.
சென்னை என்பது ஒரு புறம், குமரி என்பது ஒரு புறம், நடுவில் மையமாக அமைந்திருப்பது திருச்சி.
ஒரு ம், ம். திருச்சி.
கன்னியாகுமரியிலிருந்து 6 மணி நேரத்தில் வந்துடலாம், சென்னையிலிருந்து 6 மணி நேரத்தில் வந்துடலாம். Centre of the Tamil Nadu.
ம்.
அதுக்காக ஒரே பேருந்து செலவு, ஒரே வாகன செலவு. இங்கேருந்து வாகனம் எடுத்தாலும் 6000 தான், அங்கேருந்து வாகனம் எடுத்தாலும் 6000 7000 தான். அதை கணக்கு பண்ணி தான் திருச்சியில் வச்சிங்க. இந்த மாநாட்டுக்கு ஓடி ஓடி போய் நின்று பார்க்கறது என்ன, போய் நின்று மாநாட்டுக்கான வேலைகளை கையை தூக்கி காட்டுறது என்ன அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிங்க. அப்போ இந்த மாநாட்டில் இவ்வளவு தீவிரம் காட்டினீங்களே, இதற்கு என்ன நோக்கம்? இன்னொன்று, ஒரே ஒரு செய்தி, அண்ணாவுக்கு பிறந்த நாள்,
ம்.
என்ன முழக்கத்தை முன்வைத்தீர்கள்? சமத்துவ தமிழ்நாடு சமைப்போம்னு வச்சிங்களா முழக்கத்தை? அண்ணாவினுடைய லட்சிய கனவுகளை வென்றெடுப்போம்னு வச்சிங்களா? ஆர்ப்பரிப்போம், அணிவகுப்போம், அங்கீகாரம் பெறுவோம். இது எப்படி தெரியுமா இருந்துச்சு? எங்கள் தோழர் ஒருத்தர் பேசினார் எங்களுடைய முப்பெரும் விழாவில்.
ம், ம்.
பேசும்போது சொன்னார், கூட்டம் கூட்டுவோம், சீட்டு கேட்போம், இதுதான் இந்த முழக்கத்தினுடைய இன்னொரு நோக்கமாக இருந்தது.
அதிக அதிகம். ம், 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 ம்.
அப்போது அண்ணாவுக்கு நீங்கள் மாநாடு நடத்தலை, சீட்டு பேரம் பேசுறதுக்காக நீங்கள் மாநாடு நடத்திருக்கீங்க. அம்பலப்பட்டு போய் நிற்கிறீர்கள். உங்கள் கட்சியில் பாதிப்பு இல்லைன்னா சொல்லாதீங்க. மறுமலர்ச்சி திமுக மகன் திமுகவாயிடுச்சு. ஒரு பிரதான ஊடகத்தில் ஒரு வாக்கெடுப்பை நடத்தினார்கள். மல்லை சத்யாவை வைகோ நீக்கியது சரி தவறு வாக்கெடுப்பு.
ம்.
மதிமுகவில் இருக்கிற ஐடி விங்கில் அதை எடுத்து போட்டு இதில் எல்லாரும் சரி சரின்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
ம், ம்.
எல்லாரும் போய் சரின்னு சொன்னாங்க. நாட்டு மக்கள் தவறென்று வாக்களித்தார்கள். 73% பேர் வாக்களித்தார்கள். மல்லை சத்யாவை வைகோ நீக்கியது தவறுன்னு. பொது சமூகம் வைகோவினுடைய முகத்தில் காரி உமிழ்ந்தது. பத்திரிகையாளர்கள், நாடறிந்த சொற்பொழிவாளர்கள், அரசியல் ஆருடத்தை கணிக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் எல்லா ஊடகங்களிலும் வந்து உட்கார்ந்து வைகோ செய்த நடவடிக்கை தவறு என்றார்கள். யாராவது ஒருவர் வைகோ செய்த நடவடிக்கை சரி என்று சொன்னார்களா? ஒருவர் கூட சொல்லவில்லை. இப்ப இதுதான் தமிழ்நாட்டில் வைகோவுக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரம். நாடாளுமன்றத்தில் கொட்டி முளைக்கி விட்டு வந்தார்.
ம்.
அவருடைய பதவி காலம் நிறைவு பெற்று வந்தார். தமிழ்நாட்டில் ஒரு வரவேற்பு இல்லையே, ஒரு வரவேற்பு இல்லையே தமிழ்நாட்டில். பழைய நிலையில் வைகோ இருந்திருப்பாரேயானால் தமிழ்நாட்டில் வீதிகள் தோறும் உற்சாக கொண்டாட்டம் வரவேற்பு இருந்திருக்கும். எந்த இடத்திலும் இல்லை. விமான நிலையத்தில் 2 மாவட்ட செயலாளர் போய் நின்று வரவேற்றாங்க. அப்போ வைகோவுடைய நிலைமை என்னவாயிடுச்சுன்னு வைகோ உணராமல் இருக்காரா? தெரியும். அதனால தான் ராத்திரியெல்லாம் தூங்காமல் இருக்கார் வைகோ. தெரிந்தே தன்னுடைய மகனுக்காக சூடுபட்டும் சுடவில்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்.
ம்.
அவர் வேண்டுமானால் சொல்லலாம், ஆனால் எங்களுக்கு நன்றாக தெரியும் அவருக்கு சூடு பலமாகப்பட்டிருக்கிறது என்று.
இப்போ மல்லை சத்யா அவர்கள் வந்து புதிய கட்சி தொடங்கியிருக்காரு. இது எப்படி சமூக அமைப்பா செயல்படுமா? இல்ல கட்சியினே நம்ம எதிர்பார்க்கலாமா?
முப்பெரும் விழா மேடையில் நான் தான் அந்த அறிவிப்பை வெளியிட்டேன்.
ஆமா.
மிக தெளிவாக ஒரு செய்தியை சொன்னோம். இந்த கொடியை அறிவித்திருக்கிறோம்.
ம்.
இந்த கொடியில் 7 நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
7 நட்சத்திரங்கள்.
7 தலைவர்களை குறிக்கிறது. கட்சியினுடைய பெயர் நீதி கட்சி அறிவிக்கப்பட்ட நவம்பர் 20ஆம் தேதியில் அறிவிப்போம் என்று சொல்லிவிட்டு 15 பேர் கொண்ட குழு, அந்த குழுவுக்கு வழிகாட்டுவதற்கு அண்ணாவினுடைய பொதுக்குழுவில் உறுப்பினராக, பொதுக்குழு உறுப்பினராக இருந்தவர், திராவிட இயக்கத்தினுடைய தொழிற்சங்க சாசனம், திராவிட பஞ்சாலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக 60 ஆண்டு காலமாக பணியாற்றி வருகிறவர், அவரை வழிகாட்டுதல் குழுவுக்கு தலைவராக அறிவித்திருக்கிறோம்.
நீதி. ம், ம்.
15 பேர் கொண்ட குழு, நான், அண்ணன் மல்லை சத்யா, புலவர் செவந்தியப்பன், அண்ணன் பொடா அழகு சுந்தரம், DRR Senguttuvan, Salem Anandaraj, Ariyalur Manikkavasu, Thanjai Bhaskar, இப்படி எல்லோரையும் ஒன்றிணைத்து ஒரு குழுவை அறிவித்திருக்கிறோம்.
ம், ம். ம், ம்.
இன்றைக்கு காலையில் நாங்கள் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்தோம் சிம்சனிலே.
ம், ம்.
பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கொண்டு கேட்டார்கள் அண்ணன் மல்லை சத்யா இடத்திலே, அடுத்த கட்ட நகர்வு என்ன, எப்போது அறிவிப்பீர்கள் என்ன என்று உங்களுடைய கேள்வியையே கேட்டார்கள்.
ம், ம்.
ஒரு விஷயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், இது ஜனநாயக கட்டமைப்பு. அண்ணா தன்னுடைய தம்பிமார் படைக்கு கடிதம் எழுதித்தான் ஒவ்வொரு செய்தியையும் சொன்னார். புற்று கட்டி எனக்கு வந்துவிட்டது தம்பி என்று சொன்னார். தன்னுடைய நோயை கூட தம்பிகளுக்கு தெரியப்படுத்திய தலைவர், அவ்வளவு ஜனநாயக பண்பை கட்டி காத்த தலைவர். அந்த தலைவர் பிறந்த காஞ்சியில் அந்த தலைவர் பிறந்த நாளில் கொடியை அறிவித்து விட்டு இந்த அறிவிப்பை வெளியிட்டு இந்த 15 பேரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசுவோம். 3 கட்ட பேச்சுவார்த்தை, 4 கட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்கிறது.
ம், ம்.
அதன் பிறகு எல்லோரும் என்ன சொல்கிறார்கள் என்கிற கருத்தை எங்கள் தோழர்களுக்கு சொல்ல வேண்டும். அவர்களுடைய முடிவு என்ன என்பதை கேட்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த அவகாசத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தி எங்கள் தோழர்கள் எதை விரும்புகிறார்கள், இந்த 15 பேர் கொண்ட குழு எதை விரும்புகிறது, அதன் அடிப்படையில் முடிவை எடுப்போம். ஒரு விஷயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் அண்ணா பெரியார் ஏந்திய சுடரை ஏந்தி கொண்டு ஓடுவது. மறுமலர்ச்சி திமுக இதுவரை எதை செய்ததோ அதை இனி அவர்கள் செய்ய மாட்டார்கள்.
ம்.
ஏனென்று சொன்னால் அண்ணாவினுடைய பெயரை உச்சரிக்கிற தகுதியை வைகோவும் அவர் மகனும் இழந்து விட்டார்கள். மறுமலர்ச்சி திமுக மகன் திமுக ஆயிடுச்சு. இப்ப இத்தனை ஆண்டு காலம் மறுமலர்ச்சி திமுக செய்த பணியை மறுமலர்ச்சி திமுக செய்யாம விடுதுங்கிறப்போ அந்த பணியை எடுத்து செய்யறதுக்கு ஆட்கள் வேணும்ல.
ம்.
அதற்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க, தமிழ்நாட்டு வீதிகளில் அண்ணா பெரியார் முழக்கம் எழுப்ப, தமிழ்நாட்டை பாசிசம் சூழ்ந்து விடாமல் கருவறுப்பதற்கு, திராவிட இயக்கத்துக்கு அரணமைப்பதற்கு நாங்கள் வருகிறோம். எங்களுடைய இயக்கத்தினுடைய பெயரை அறிவிப்போம். ஆனால் அது அரசியல் கட்சியா, அமைப்பா, தேர்தலில் போட்டியிடுவோமா போட்டியிட மாட்டோமா என்பதெல்லாம் நீண்ட நெடிய ஆலோசனைக்கு பிறகு எடுக்கப்பட வேண்டிய முடிவு.
ம், ம். அமைப்பு. ம்.
மீண்டும் சொல்கிறேன், இது ஜனநாயக கட்டமைப்பு. கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம்.
ம்.
எனவே எங்களுடைய தோழர்களை கடைசி வரை கலந்து பேசி எல்லோருடைய கருத்தையும் உள்ளடக்கி ஒரு முடிவை நவம்பர் 20 அறிவிப்போம். நிச்சயமாக அறிவிப்போம். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
ம், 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 ம்.
பயணம் தொடரும், நில்லாது ஓடுவோம். அந்த முடிவை நவம்பர் 20ஆம் தேதி வரை நீங்கள் காத்திருந்து கேட்க வேண்டும்.
ஜனநாயகத்தை நம்பி நாங்க கட்சி ஆரம்பித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா கொடி அறிவிச்சிருந்தீங்க அந்த மாநாட்டுல, முப்பெரும் விழால. என்ன அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக கொடியே சார்ந்து இருக்கு, அதாவது அதுவும் இதுவும் ஒரே அடிப்படையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மல்லை சத்யா அவர்கள் பெரியார் திடல்ல வந்து மரியாதை செலுத்தின பிறகு ஒரு இது சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பறந்து விரிந்து களம் காண்போம் அப்படின்ற ஒரு இதை இது பண்ணியிருக்காங்க. அப்போ திமுகவோட கூட்டணியில இருப்பீங்களா?
ஒருவேளை.
அதாவது தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது.
ம், ம்.
கட்சி துவங்கி திமுகவோடு இருக்கிற கட்சிகளே என்ன நிலைப்பாடு என்பதை உறுதியாக எடுக்கவில்லை, எதுவும் உறுதி செய்யப்படவில்லை.
ம், ம்.
அரசியலில் ஒவ்வொரு நாளும் மாற்றத்துக்குரியது.
ம், ம், ம்.
நேற்றைய நிலைப்பாடு இன்றைக்கில்லை, இன்றைய நிலைப்பாடு நாளைக்கில்லை. இதுதான் அரசியல் யதார்த்தம்.
ம்.
நாங்கள் இன்னும் இயக்கத்தினுடைய பெயரையே அறிவிக்கவில்லை, கொடியை மட்டும்தான் அறிவித்திருக்கிறோம்.
அறிவிக்கவில்லை.
இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு அண்ணன் சத்யா சொன்னார், உங்களுடைய பயணம் எதுவாக இருக்கும் என்று கேட்டபோது நாங்கள் ராஜாளி பறவையைப் போல சிறகை விரித்து பறப்போம் என்று சொன்னார். கவிதை சுடர் கவிதை பித்தனுடைய வரி ஒன்று இருக்கின்றது, எத்தனை நாள் அடங்கி கிடப்பாய் அடிமை மாதிரி, சிலர் இதயங்களின் பொறாமையிலும் இறகு சேகரி என்று சொல்வார்.
ம், ம், ம். ம், ம்.
நாங்கள் வைகோவினுடைய மகனின் இதயத்தில் இருக்கிற பொறாமையிலிருந்து இறகு சேகரித்திருக்கிறோம். நாங்கள் அடிமைகள் அல்ல. எனவேதான் நாங்கள் ராஜாளி பறவை போல பறப்போம் என்று சொல்லியிருக்கிறோம். அரசியல் களம் நெடியது, தேர்தல் கணக்கு அல்ல, இது கொள்கைக்கான கணக்கு, இது தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்துக்கான கணக்கு. வெற்றி பெறலாம், வெற்றி பெறாமல் போகலாம், அதல்ல இலக்கு. தேர்தலில் பங்கெடுக்காமல் கூட போகலாம். வரலாற்றில் எத்தனையோ முதலமைச்சர்களை வரவு வைத்திருக்கிறார்கள். முனுசாமி என்று ஒருவர் இருந்தார். அவர் இன்றைக்கு யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. ஆனால் அரசியலில் பங்கெடுக்காத தந்தை பெரியாரை யுனெஸ்கோ கொண்டாடுகிறது, உலக நாடுகள் கொண்டாடுகிறது.
ம், ம்.
இங்கே கொள்கைதான் நிலை பெறும். முதலமைச்சராக இருந்தவர்கள் நிலை பெறுவதில்லை. முதலமைச்சராக இருந்தவருடைய பெயர் மறந்துவிடும். அதிகாரத்தை கைப்பற்றியவர்களெல்லாம் அதிகாரம் நிறைவு பெற்றதற்கு பிறகு எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாமல் போயிருக்கிறார்கள். அவர்கள் அல்ல இங்கே வரலாறு, கொள்கையை பேசியவர்கள் தான் இங்கே வரலாறு.
ம்.
எனவே நாங்கள் கொள்கை பேசுகிற கூட்டமாக வருவோம். அதற்காக நாங்கள் துறவிகளும் அல்ல, நாங்கள் துறவிகளும் அல்ல. எனவே நாங்கள் இந்த 32 ஆண்டு காலம் எதையெல்லாம் இழந்தோமோ, எங்களை கல்லிலும் முள்ளிலும் நடக்க வேண்டும் என்று சொல்லி அழைத்து வந்து அவருடைய மகனுக்கு பஞ்சுமெத்தை விரித்து விட்டார் வைகோ.
ம், ம்.
நாங்கள் இன்னும் கல்லிலும் முள்ளிலும் நடப்போம் என்று சொல்லி எங்கள் தோழர்களை அழைத்து போவதற்கு தயாராக இல்லை.
<laughs> ம், ம்.
எனவே ஏழைகளின் அரசியலை அண்ணாவிடம் கேட்டார்கள், எதற்காக நீங்கள் நாடாளுமன்றம் போகிறீர்கள் என்று. ஏழைகளின் குரலாக, ஏதிலிகளின் குரலாக, தங்களுக்காக குரல் கொடுக்க நாதி இல்லையே என்கிற மக்களின் குரலாக நான் ஒலிப்பேன் என்று சொன்னார். நாங்களும் அதே நிலைப்பாட்டில் இருக்கிறோம். ஏழைகளின் குரலாக, ஏதிலிகளின் குரலாக அதிகாரத்தை பிடித்து அவர்களுக்காக உழைக்க வேண்டும். எனவே நல்ல முடிவை எடுப்போம்.
சார், கடைசி கொஸ்டின் உங்களுடைய பாயிண்ட்ல இருந்து கேட்குறேன் நான். முப்பெரும் விழால நீங்க சொல்லியிருந்தீங்க, திரு மலை சத்யாவை பார்த்து கேட்டிருந்தீங்க, ஒருவேளை துரை வைகோவால வைகோ கைவிடப்பட்டால் நீங்க இந்த கட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா தலைவர் பாவப்பட்டு சேர்த்தீங்கன்னா அவ்வளவுதானே உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இது எப்படி, என்ன இதை எப்படி சொல்றீங்க?
இல்லை, காலையிலிருந்து எங்கள் தோழர்கள் பேசுகிற போது வைகோவினுடைய நிலை கண்டு வருந்துகிறோம். நாளை அவருக்கே இப்படி ஒரு நிலைமை வரும், அவருடைய மகன் அவரை விரட்டி அடிப்பார், நாம் தான் அவரை அரவணைக்க வேண்டும் என்று பேசினார்கள்.
ம், ம்.
இன்னும் குறிப்பாக சில தோழர்கள், தலைவர் வைகோ அவர்களே எங்களோடு வாருங்கள், ஏனென்று சொன்னால் திராவிட ரத்னா விருது அவருக்கும் சேர்த்து அறிவித்திருந்தோம், அந்த விருதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வாருங்கள் என்று காலையிலே அறைகூவல் விடுத்தார்கள். நான் தான் அறிவிக்கிற போது சொன்னேன், வைகோவினுடைய விருதை அண்ணன் மல்லை சத்யா பெற்றுக்கொள்கிறார். மல்லை சத்யாவிடம் தொடர்பு கொண்டு எப்போது இந்த விருதை உங்களிடம் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள், அண்ணன் சத்யா வந்து உங்களிடத்திலே விருதை கொடுப்பார் என்று சொன்னேன். எனக்கு அவரை மீண்டும் அரவணைக்க வேண்டும் என்கிற நிலைப்பாடு, இது என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு. அமைப்புக்கோ வந்திருந்த தலைவர்களுக்கோ அதில் தொடர்பில்லை. நான் சொன்னதற்கான காரணம், 3 முறை உயிரை காப்பாற்றியவர் அண்ணன் மல்லை சத்யா. என்னுடைய திருமணம் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி, அதில் பங்கேற்பதற்கு தேதி தந்தார் வைகோ. அந்த திருமணத்தில் பங்கேற்பதற்கு முன்னால் தன்னுடைய மகள்களோடு வந்து கிழக்கு கடற்கரை சாலையில் தங்கியிருக்கிறார். அவருடைய உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டு கொலாப்ஸ் ஆயிட்டார். எனக்கு தகவல் வருது, வைகோ உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதின்னு. நாளை விடிந்தால் திருமணம். திருவிழா கோலம் பூண்டிருக்கிறது தஞ்சை. திரும்பிய பக்கங்களிலெல்லாம் வண்ண பதாகைகள், கழகத்தினுடைய வண்ணமணி கொடி எல்லா பக்கமும் பட்டொலி வீசி பிறகு ஒரு மாநாடு நிகழ்த்த ஏற்பாட்டை செய்து விட்டேன். நான் தந்தை இல்லாமல் திருமணம் செய்து கொள்கிறேன். இவர் வந்து திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று தேதி வாங்கினேன். அவர் ஒரு தேதி கொடுத்தார். ஆனால் இவர் வரவில்லை. உடல்நலன் கருதி வரல, நான் தப்பா சொல்லலை. அப்போ தலைவர்கிட்ட உதவியாளராக இருந்த ஜெயபிரசாந்த் ஃபோன் போட்டு அண்ணன் உடனே வாங்கன்னு மல்லை சத்யாவை கூப்பிட்றான். அண்ணன் போறார். போகும்போது வைகோ கண்களை சுருகிய நிலையில் உட்கார்ந்திருக்கிறார். அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும், இவங்க அப்போலோவுக்கு கூட்டு போகணும், அந்த மருத்துவமனைக்கு கூட்டு போகணுங்கிறாங்க. அங்கேருந்து டிராவல் ECRலேருந்து உடனே பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைக்கு கொண்டு போகிறதுக்கு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நடுப்புற இருந்த பேரிகார்டை மூவ் பண்ணி அங்கிருந்து புரோட்டோகால்ஸை பிரேக் பண்ணி மருத்துவமனைக்கு கொண்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்க. அதன் பிறகு அவருடைய மருத்துவர் வந்து பார்த்துட்டு சொன்னார், இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாமல் இருந்தால் முடிஞ்சிருக்கும். யாருடைய ஐடியான்னு கேட்டப்ப வைகோ தான் சொன்னார், மல்லை சத்யா தான் இந்த நடவடிக்கை என்று உயிரை காப்பாற்றினார். வைகோ மனசாட்சி இல்லாமல் பேசினார். நீங்கள் நீச்சல் அடித்து வந்த வைகோவை யார் காப்பாற்றணும், நான் சும்மா பிடிச்சிக்கிட்டு தான் வந்தேன். வைகோவினுடைய அக்கா மகன், அவருடைய மகளை கட்டிய மருமகன், அவன் காப்பாற்றவில்லை. நான் ஒருமையில் பேசவில்லை, பேச்சு வழக்கில் சொல்கிறேன். அவர் காப்பாற்றவில்லை. அவருடைய தம்பி மகன், அவர் காப்பாற்றவில்லை. நான் அவர்களையெல்லாம் குறை சொல்லலை. இரத்த உறவுகள் காப்பாற்றவில்லை. ஆனால் உங்களை அண்ணனாக, தலைவராக, தந்தையாக நேசித்த மல்லை சத்யா காப்பாற்றினார். தோலை பிடிச்சிக்கிட்டு தானே வந்தேன், தோல் தருவதற்கு ஒருவர் வந்தார் அல்லவா, அவர் மீது கொலை பழியை சுமத்தினீர்கள். எவரும் சொல்ல துணியாத வார்த்தையை பிரயோகப்படுத்தினீர்கள். இன்றைக்கும் அவரை கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்துகிறீர்கள். எதற்காக தாயுள்ளத்தோடு அவரை அணுக வேண்டும்? அவர் தாயாக இல்லையே.
பால் நனைந்துட்டுகிற தாயினுடைய மார்பு நஞ்சை சுரக்கிறது. நாங்கள் நஞ்சை அருந்து விட்டு மடிந்திருக்கிறோம் அரசியல் களத்தில். நாங்கள் மடிந்ததற்கு பின்னாலும் அந்த தாயினுடைய மார்பு பால் சுரக்கும் என்று நாங்கள் நம்புவதற்கொன்றும் பைத்தியக்காரர்கள் அல்ல. எனவேதான் என்னுடைய கோபத்தின் வெளிப்பாடாக சொன்னேன், அவர் வருவார், அவரை அரவணைத்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். அவர் வந்தாலும் அரவணைக்க கூடாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு என்று சொன்னேன். மனித மனம் மாற்றத்துக்கு உட்பட்டது தானே. என்னுடைய வேகத்தை வெளிப்படுத்தினேன். அதை எல்லா தோழர்களும் ஆமோதித்தார்கள். பல தோழர்கள் வாரி அணைத்துக் கொண்டார்கள். ரொம்ப சரியா சொன்னீங்க, எங்களுக்கு அந்த உணர்வு தான். ஆனா அண்ணன் மல்லை சத்யாவினுடைய நிலைப்பாடு என்பது வேறு. பெரியார் பிறந்த நாளில் அண்ணா பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு வருகிற போது பத்திரிகையாளர்கள் ஏன் இன்னும் உங்களுடைய மோதிரத்தை நீங்கள் கலட்டவில்லை என்று கேட்டார்கள். வைகோவினுடைய படம் பொறித்த மோதிரத்தை கையில் அணிந்திருக்கிறார். அதற்கு சொன்னார், எனக்கு வழிகாட்டி இப்போதும் வைகோ தான் என்று சொன்னார். இது அவருடைய நிலைப்பாடு. அவர் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதை அவர்தான் எடுக்க வேண்டும். வைகோவுக்கு ஒரு நெருக்கடி காலம் வந்தே தீரும், வராமல் இருக்காது. வினை விதைத்தவன் வினை அறுத்தே ஆக வேண்டும். எனவே அந்த நெருக்கடி நிலையை வருகிற போது தமிழ்நாட்டு மக்கள் வைகோவை பார்ப்பார்கள். அந்த முடிவுக்கு வைகோ வருவார்.
சார், இன்றைக்கு எங்களோட பங்கேற்று பல தகவல்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நன்றி.